ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எயித்து நீங்கள் குறைந்தபட்சம் பாஸ் பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு விதமான பதவிகளில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சம்பளம் வந்து உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரரூபா வந்து இருக்கும். எக்ஸாமோ ஃபீஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து உங்களுக்கு நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து டென்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் உங்களுக்கு மாவட்ட சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரில் இருந்து உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட நேமு, தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஆதார் எண், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணுங்கிறதையுமே இதிலேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆதார் கார்டு கடை எண் நகல்லேருந்து, உங்களுக்கு கல்வி தகுதிக்கான சான்றிதழ்லேருந்து, வயது சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஜாதி சான்றிதழ்லேருந்து, முன் அனுபவம் இருந்துச்சுன்னா அதுக்கான சான்றிதழ், இந்த மாதிரி வந்து ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. அது வந்து பாருங்கள், இங்கே டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய சான்றிதழ்னு கொடுத்துருக்காங்க. பதிலாக இந்த சர்டிஃபிகேட்ஸ் தான் நீங்கள் வந்து இணைக்க போகிறீங்க. செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி அதை வந்து நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் போஸ்டல் வழியாகவும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லி மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், ஸோ விஸ்வநாதபுரம், மதுரைன்னு கொடுத்துருக்காங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து நேரில் இல்லைனா வந்து தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் நேர்காணல் நடைபெறும் இடமுமே வந்து பார்த்தோன்னா இங்கே தான் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக வந்து நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ மொத்தமாக வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஏழு விதமான டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது மருத்துவ ஆலோசகர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரியில் வந்து நீங்கள் பிஎன்ஒய்எஸ் முடிச்சிருங்க அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள், நாற்பதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அதுக்கடுத்து மருத்துவ ஆலோசகர்லேயே இன்னொரு கேட்டகரி யுனானி கேட்டகரிக்கு ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பியூஎம்எஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம், முப்பத்தி நாலாயிரம் சேலரி. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தெரப்பட்டிக் உதவியாளர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ இதுக்கு நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், மருந்து வழங்குனர் கேட்டகரிக்கெலாம் வந்து டிஃபார்ம் இல்லைனா வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதில் டெய்லி வந்து உங்களுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். பல்நோக்கு பணியாளருக்கெல்லாம் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். முந்நூறு முந்நூறுரூபா வந்து உங்களுக்கான டெய்லி சேலரி வந்து வரும். அதுக்கடுத்து முதுநிலை காசநோய் ஆய்வாளர் ஆய்வக மேற்பார்வையாளர்கள்லாம் வந்து பாருங்கள், நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்கள் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா டிப்ளமோவில் மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். அடுத்து வந்து ஸோ உங்களுக்கு சுகாதார பார்வையாளர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் சயின்ஸ் முடிச்சவங்க எலிஜிபிள். அப்படி இல்லைனா நீங்கள் டுவெல்த்தில் சயின்ஸ் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பதிமூணாயிரத்தி முந்நூறுபா வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனை பற்றி சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் மினிமம் ஒரு டூ மந்த்ஸ்னாச்சும் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு மாவட்ட வரையும் நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு பதினஞ்சு மாவட்டத்துக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து மதுரை மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.